அல்லாஹுடைய தூதசல்லு அழகிவ செல்லும் ஒரு செய்தியை சொன்னார்கள் எந்த ஒரு முஸ்லிமை அல்லாஹ் சோதித்தாலும் அவர் சொல்லட்டும் அல்லாஹ் கூறிய வார்த்தையை என்று கூறிவிட்டு ஒரு துறாவை ஓதட்டும் அல்லாஹ் இந்த சிரமத்தை என்னுடைய வாழ்வில் இருந்து நீக்கிவிடும் இதைவிட சிறந்த ஒன்றை நீ எடுத்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுத்து விடு என்ற துறாவை ஓதுமாறு அல்லாஹுடைய தூதசலாஹு அழகிவ செல்லம் சொன்னார்கள் உம்மு சலமா அவங்களுடைய கணவர் அபு சலமா ரது அல்லாஹு மர்ணித்து விட்டார்கள் சலமா அவர்கள் சொன்னார்கள் அபு சலமாவை அல்லாஹ் எடுத்து விட்டான் அபு சலமாவை அல்லாஹ் எனக்கு கொடுக்க போகிறான் இந்த அடிப்படையில் என்று கேட்டார்கள் அவர்களுக்கு அல்லாஹ் யாரை கொடுத்தான் அபு சலாமாவை விட சிறந்தவர் இந்த பூமியில் இல்லை என்று அவராக நினைத்தார்கள் அல்லாஹ் கொடுத்தான் இந்த உலகத்திலேயே அவரை போன்று சிறந்த மனிதர் யாரும் இல்லாத முஹம்மது முகமது ரசூலுல்லாஹு அலிஹு வசலம்